இங்கே பாருங்கள், செம்பருத்தி சொன்னோம் இல்லையா, அதில் பாருங்களேன் விதை எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு தெரியுதா? எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன். இது வந்து பெருசாக வந்து வரட்டும், அது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இது பூவெல்லாம் பூத்து அரும்பு அப்படியே வேஸ்ட் ஆகிடுச்சி. அதே மாதிரி இந்த செடியிலையும் பாருங்கள், ரெண்டு செடி வச்சுருக்கேன். இது மரமாக தான் வரும்னாங்க, நம்ம மாற்றி வைக்கணும். இங்கே பாருங்களேன், இதில் ஒரு விதை இருக்குது, தெரியுதா? எனக்கு கை தான் தெரியுது. இங்கே பாருங்கள், இது ஒரு விதை. பூ பூத்துருக்கு பாருங்கள், இதில் நிறைய பூக்குது. அந்த கலரே எப்படி இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குது பாருங்கள் எல்லாமே. இங்கே பாருங்கள், எல்லாம் மாடி தோட்டம்லாம் காலி பண்ணதால் இது வந்து கொஞ்சம் இந்த டேங்க் இருக்கு இல்லையா, தண்ணி தொட்டி மேலே வச்சுருக்கேன். இதை எடுத்து வந்து கீழே வைக்கணும். இதெல்லாமே என்னால் முடிஞ்ச வரலும் ஒரு சின்ன சின்ன தொட்டியில் ஏதாவது சாமந்தி, அந்த குட்டி குட்டி இட்லி பூ வரும் இதில், கற்றாழை, மல்லி, குண்டு மல்லி, வல்லாரை எல்லாமே பாருங்கள். ஒரு 4-5 செடி இந்த சவுத்து மேலேயே வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மினி லெமன் இது இங்கே பாருங்கள், எல்லாம் இங்கேயே வச்சுருக்கேன் பாருங்கள். அவ்வளோதான் செடி.
எனக்கு என்ன பிரச்சனைக்கா?